வணக்கங்க, நான் உங்கள் தீபா மதனகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பலாக்காயை வச்சு நம்மளோட மட்டன் மசாலா வச்சு எப்படி ஒரு பலாக்காய் மட்டன் கிரேவி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி மெத்தடில் முட்டை, உருளைக்கிழங்கு எல்லாத்துலேயுமே சேம் சிக்கன் மட்டன் எல்லாத்துலேயும் நம்ம மட்டன் மசாலா வச்சு செய்யலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். பலாக்காய் நல்லா பிஞ்சு பலாக்காயாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மேலே இருக்க அந்த பச்சை கலர் தோலெல்லாம் எடுத்துகிட்டு செய்யணும். உண்மையாகவே இது மட்டன் மாதிரியே இருக்குங்க, சூப்பராக இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், பலாப்பழத்தை இப்படி மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவியாச்சு. அடுத்தது உள்பக்கம் இருக்க அந்த லேயரை அறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ரெண்டாக அறுத்துட்டு இந்த நடுப்பகுதி இருக்குல்லங்க, இந்த நடுப்பகுதியை மட்டும் அரிஞ்சு எடுத்துட்டேன். நடுப்பகுதியை மட்டும் அரிஞ்சு எடுத்துட்டேன். அரிஞ்சு எடுத்துட்டு இந்த சைஸில் பீஸ் பீஸாக வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ பலாக்காய் கிரேவிக்கு இதாவது பலாக்காயை இப்படி அரிஞ்சு வச்சாச்சுங்க. தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னா கருப்பாகாது. கிரேவிக்கு மசாலாக்காக சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பத்தை வச்சு இந்த கிரேவிக்கு தேவையான வறுக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் ஊற்றி வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்துட்டுங்க. வெங்காயம் இப்படி வறுத்தாச்சு, எடுத்துடலாம். அடுத்தது கிரேவிக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றலாம், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு சோம்பு போட்டுக்கலாம். இது பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலையை போட்டுடலாம். நல்லா தக்காளி வணங்கியாச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுடலாம். இஞ்சி பூண்டு 1க்கு 2 மசிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுட்டேன். 2 நிமிஷம் வணக்கட்டுங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகட்டும். போன பிறகு இந்த பலாப்பழம் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கலாம், இந்த பலாப்பழத்தை போட்டுடலாம். அப்படியே 2 நிமிஷம் எண்ணெயிலேயே வேகட்டுங்க. அதுக்குள்ளே தேவையான அளவு மஞ்சள், 2 கல்லுப்பு போட்டாச்சுங்க. போட்டு இதை அப்படியே எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுடலாம். இப்போ எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் வணங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த வெங்காயம் வணக்கணும் இல்லைங்க, அந்த அரைச்சி வச்சது உள்ளே போட்டு ஒரு 2 நிமிஷம் வணக்கிடலாம். இப்போ எண்ணெய் இந்த பாருங்கள், இப்போ வெங்காயம் கொஞ்சம் வணங்கிடுச்சு, தெரியுதுங்களா? இதுக்குள்ளேயே போட்டு இதை கொஞ்சம் தண்ணி தெளித்து இதை வேக விட்டுடலாம். இப்போ வெங்காயம் வணங்கிடுச்சு, தண்ணி ஊற்றியாச்சுங்க. இப்போ இதே மாதிரியே நீங்கள் மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவியும் செய்யலாம். இது நல்லா தண்ணியில் வேகட்டுங்க. தேங்காய் பால் வேணுங்கிறவங்க தேங்காய் பால் ஊற்றி வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷம் வேகட்டு, வெந்த பிறகு பார்க்கலாங்க. இப்போ நம்மளோடது பலாக்காய் கிரேவி வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். வெந்துருச்சுங்க. இப்போ இந்த காயை இப்படி இப்படி எடுத்து கட் பண்ணிங்கன்னா போதுங்களா, வெந்துருச்சு. இப்போது இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நம்மளோட மட்டன் மசாலா இருக்குது, அதை போட்டுடலாம். நல்லா பெரட்டி விட்டுடலாம். நல்லா பெரட்டி விட்டாச்சுங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். இந்த மட்டன் மசாலா போட்டோம் இல்லைங்க, அதோட அந்த கொஞ்சம் பச்சை வாசனை இருக்குல்ல, அதை மட்டும் கொஞ்சம் வறுக்கட்டும். சிம்மில் வச்சுருவோம் நல்லா தீய. மட்டன் மசாலா போட்டோம் இல்லைங்க, அது கொஞ்சம் பச்சை வாசனை போய் எண்ணெயில் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்குது. வறுட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு இருக்கட்டும். பெரட்டி பெரட்டி விட்டுட்ருப்போம். அதுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனா சைவ மட்டன் கிரேவி ரெடி. தேங்காய் போட்டாச்சுங்க, மல்லித்தழை போட்டாச்சுங்க. அவ்வளோதான். போட்டு நல்லா பெரட்டி இறக்கிடலாம். நம்மளுக்கு பலாக்காய் மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எடுத்து வச்சாச்சு. இன்னும் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் அண்டு டிஷ் சொல்கிறேங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இதுலேயே கொஞ்சம் அப்படியே விட்டுட்டு பார்த்தீங்களா, பலாக்காய் எப்படி பூவாட்டம் வந்திருக்குன்னு. இதில் எப்படியே விட்டுட்டு இதில் கொஞ்சம் ஒயிட் ரைஸ் இருக்குல்லங்க, ஒயிட் ரைஸை போட்டு பெரட்டி லஞ்ச் பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. செஞ்சு காட்டுறேன் பாருங்க. அதை எடுத்தது போக மீதி கொஞ்சம் விட்டுருந்தோம்லங்க, அதில் நல்லா இந்த சாப்பாடை போட்டு நல்லா கலக்கலாம். பாருங்கள், இது நல்லா கலரியாச்சு. சூப்பராக இருக்குங்க.
இது பேர் வடச்சட்டி சாப்பாடுன்னு சொல்லுவோம். நீங்கள் சிக்கன் மட்டன் எது செஞ்சாலும் மீதி கிரேவியை கொஞ்சம் வடச்சட்டியில் விட்டு அதில் சூடாக இருக்கிற வெள்ளை சாப்பாட்டை போட்டு நல்லா பெரட்டி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். லைட்டாக உப்பு பத்தலை, நான் லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். வேணுன்னா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம், இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என் பொண்ணுக்கு நெய் அவ்வளோ பிடிக்காதுங்கிறதுனால சேர்த்துல, பட் நெய் சேர்த்துனா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக கிரேவி செஞ்சு முடிச்ச பிறகு அந்த வடச்சட்டியில் இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவி வச்சு சாப்பாட்டை போட்டு, சுடு சாப்பாட்டை போட்டு இப்படி பெரட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வடச்சட்டி சாப்பாடு பலாக்காய் மட்டன் கிரேவி ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
பலாக்காய் மட்டன் கிரேவி ரெடிங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். முன்னேறுவோம்.